State Vice President, Federation of All Engineers Association of Tamil Nadu and Pondicherry, who will be joining us for this session. Now I request our Mr. M. Vikram, Department of Physics, to honor our alumni with shawl and memento. பிரபு அவர்கள் இப்பொழுது Federation of All Civil Engineers Association of Tamil Nadu and பாண்டிச்சேரியில் மாநில துணைத் தலைவராக உள்ளார். இவர் 2000 ஆண்டில் டிப்ளமோ சிவில் இன்ஜினியரிங் படிப்பை சக்தி பாலிடெக்னிக் கல்லூரியில் முடித்தவுடன் 2007ஆம் ஆண்டு கோவை சிஐடி பொறியியல் கல்லூரியில் பட்டப்படிப்பையும் 2009ஆம் ஆண்டு பட்ட மேற்படிப்பையும் பூர்த்தி செய்துள்ளார். 22 ஆண்டுகளுக்கும் மேலாக தொழில்துறையில் அனுபவம் பெற்றவர். இவர் பல்வேறு நிறுவனங்களில் பொறியியல் ஆலோசகராகவும் கட்டிட வடிவமைப்பாளராகவும் பணியாற்றியுள்ளதுடன் தற்போது கோபி நகராட்சியிலும் ஈரோடு மாவட்ட நகர்ப்புற திட்ட அமைப்பிலும் பதிவு செய்யப்பட்ட கட்டிட வடிவமைப்பாளர் மற்றும் மதிப்பீட்டாளராகவும் செயல்படுகிறார். நற்பணி மன்றங்களிலும் மாணவர்களின் கல்வி வளர்ச்சி மற்றும் சமூக நலப் பணிகளிலும் பல்வேறு அமைப்புகள் வழியாக கலந்து கொண்டு வருகிறார். 2018 முதல் 2022 வரை பள்ளி கல்வித்துறையில் கல்வி மேம்பாட்டு குழுக்களில் உறுப்பினராகவும் வழிகாட்டியாகவும் செயல்பட்டுள்ளார். Cosmos Club, BNI Harmony and IOV உள்ளிட்ட அமைப்புகளில் உறுப்பினராக இருந்து சமூக முன்னேற்றத்திற்கு வளர்ச்சிக்கும் துணையாக உள்ளார். Now I request our alumni to share your experience to our students. Please, sir.
Engineer Prabhu, 2000 batch passed out. நான் வந்து 25 வருட காலமாக காவேரி கட்டுமானம் என்கிற நிறுவனத்தில் சிறப்பான முறையில் எங்களுடைய முன்னாள் குரு அவர்களுடைய வழிகாட்டுதலின் பேரில் நடத்தி கொண்டிருக்கிறேன். முதலில் என்னை உருவாக்கிய இந்த சிறப்பான ஒரு கிராமப்புறங்களில் அமைந்துள்ள சக்தி பாலிடெக்னிக் கல்லூரியினுடைய நிறுவனர் அருட்செல்வர் ஐயா அவர்களை வணங்குகிறேன். ஏன்னா நாங்கள்லாம் படிக்கும் காலத்தில் ஃபீஸ் எல்லாம் வந்து, அது மட்டும் இல்லை, இப்பவும் அப்படித்தான் நினைக்கிறேன். ஃபீஸு, இங்கே அது சொல்லிக் கொடுக்குற கோச்சிங், இதெல்லாமே பார்க்க போனால் எங்கேயுமே இது மாதிரி நம்மளுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை.
அதை வந்து இந்த கிராமப்புறத்தில் உருவாக்கி என்னை போன்ற கிராமப்புற மாணவர்கள் இந்த தமிழ்நாடு லெவலில் உயர்றதுக்கு சிறப்பான ஒரு அடித்தளமாக இருந்தது இந்த சக்தி பாலிடெக்னிக் கல்லூரி தான். அதுக்கு அடுத்தாற் போல் பார்த்தீங்கன்னா நான் வந்து பார்ட் டைம் பிஇ வந்து சிஐடியில் பண்ணேன். அதுக்கப்புறம் எம்இ வந்து ஸ்ட்ரக்சரல் இன்ஜினியரிங் வந்து சக்தி பாலிடெக்னிக்கில் இல்லை மன்னாரியம்மன் இன்ஸ்டியூட் ஆஃப் டெக்னாலஜியில் பண்ணேன். தொடர்ந்து வந்து நான் அந்த சிவில் இன்ஜினியரிங் துறையில் வந்து பணியாற்றிட்டு படித்ததுனால எனக்கு வந்து நல்ல அனுபவமெல்லாம் கிடைச்சது. அதற்கு வந்து மிக முக்கிய காரணமாக இருந்தது நான் பின்பற்றிய பிரின்சிபல்ஸ்ன்னு சொல்லலாம். என்னன்னு கேட்டிங்கன்னா, எனக்கு வந்து முதல்ல நன்றி சொல்கிறது கேட்டிங்கன்னா இந்த கல்லூரிக்கும் இந்த கல்லூரியினுடைய முதல்வர் மற்றும் இங்கே நானும் உயர வேண்டும் என்று ஆசைப்பட்ட என்னுடைய கல்லூரியினுடைய அனைத்து பேராசிரியர் பெருமக்களுக்கும் டெக்னிக்கல் அசிஸ்டன்ட் இங்கே வேலை செய்யும் அனைத்து துறை சார்ந்த ஆசிரியர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னு கேட்டிங்கன்னா, அப்பா அம்மாவுக்கு அடுத்தபடியாக நல்லது நினைக்கக்கூடிய அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஆசிரியர்கள், குரு, அவங்க மட்டும்தான். ஏன்னா நாம் இந்த கல்லூரி முடிச்சுட்டு போகிறோம், அதுக்கப்புறம் எத்தனை பேர் அவங்கள நினச்சிட்டு இருக்கிறோம்னு தெரியல. ஆனால் அவங்க சொல்லி கொடுத்தது வந்து நிறைய இடத்துல நம்மளுக்கு ஞாபகம் வரும். அதை நிறைய இடத்துல நம்ம பயன்படுத்துவோம். அந்த பயன்படுத்திட்டு நாம் வந்து நிறைய இடத்துல வந்து நாம் வருமானம் ஈட்டும் போது அவங்களுக்காக நாம் ஒரு பைசா கூட செலவு பண்ணுறதில்ல. அதையெல்லாம் அவங்க எண்ணி பார்க்காமல் நம்மளுக்காக அவங்க வந்து அவங்களோட நேரத்தையும் அவங்களோட உழைப்பையும் நம்மளுக்காக கொடுக்குறாங்க. அவங்க வாங்குற மாதமான சம்பளம் என்னவோ கம்மி தான். ஆனால் நாம் வந்து இங்கிருந்து படித்து போயிட்டு வெளியில் சம்பாதிக்கிறது மிகவும் அதிகம். அதனால் நம்மளுடைய ஆசிரியர் பெருமக்களை நாம் வந்து மனதார வணங்கி அவர்கள் சொல்லும் வழியில் நம்மளுடைய செவிகளை கொஞ்சம் செவிச்சாய்த்து அதன்படி நடந்தால் மிகவும் நம்மளுடைய வாழ்க்கை நன்றாக இருக்கும். அதற்கு உதாரணம் நான் தான். ஏன்னா எப்பவுமே நான் அடிக்கடி சொல்றது அதுதான், நடந்து வந்த பாதையை என்றைக்குமே மறக்கக்கூடாது அப்படிங்கிறதான். பார்த்தீங்கன்னா எனக்கு இன்னைக்கு வர முடியாத சூழ்நிலை தான் இருந்தாலும் கல்லூரியினுடைய நிர்வாகம் மற்றும் ஆசிரியர் பெருமக்கள் கேட்டுக்கொண்டதுக்கு இணங்க பார்த்தீங்கன்னா முதல்ல வந்து இதை போய் நாம் வந்து வருகின்ற மாணவர்கள், முதலாம் ஆண்டு மாணவர்கள் அவர்களுக்கு வந்து முதல்லயே இதை சொன்னோம்னா 3 வருடம் அவங்க வந்து அதை பின்பற்றி அவங்க வந்து நல்ல நிலைமைக்கு போய் நம்மளுடைய கல்லூரியும் சரி, இங்கே இந்த கல்லூரியில் படித்தோம் அப்படிங்கிற பேர் வந்து அவங்களுக்கு வந்து நல்ல பேரை ஏற்படுத்தி கொடுத்து அவங்க வாழ்க்கையில் முன்னேறது வந்து எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்கும் அப்படிங்கிற நினச்சி தான் இங்கே வந்தேன். அதே மாதிரி நீங்கள் பின்பற்றுவீங்கிற நம்பிக்கையில் என்னுடைய கருத்துக்களை வந்து நான் இங்கே பதிய வைக்கிறேன். முதல்ல எடுத்துட்டிங்கன்னா, யார் எதை சொன்னாலும் ஒரே ஒரு வார்த்தை தான் நீங்கள் சொல்லணும். என்ன சொல்லணும்னா சரிங்கன்னு தான் சொல்லணும். தப்போ ரைட்டோ முதல்ல சரின்னு சொல்லுங்கள். அதுக்கப்புறம் ஒரு 3 மணி நேரம் 4 மணி நேரம் கழித்து உங்களுக்கு எப்போ அவங்க டைம் கிடைக்குதோ அது அவங்க சொல்கிறது தவறாக இருக்கும் பட்சத்தில் அதை வந்து அவங்களிடமே சொல்லுங்கள். நீங்கள் சொன்னது இது கொஞ்சம் தவறாக இருக்குங்க சார், அதை கொஞ்சம் மறுபரிசீலனை செஞ்சு பாருங்க அப்படின்னு சொல்லலாம். அதை விட்டுட்டு எடுத்த எடுப்புலேயே நாம் மூஞ்சில் அடிக்கிற மாதிரி சொன்னோம்னா அது வந்து நம்மளுக்கு வேற மாதிரி போயிடும். அதனால் நீங்கள் முதல்ல எடுத்த உடனே யார் எதை சொன்னாலும் சரி, வீட்டில் அம்மா சொன்னாலும் சரி, அப்பா சொன்னாலும் சரி, அண்ணன், தம்பி, தங்கச்சி, அக்கா, அதே மாதிரி நாம் வேலைக்கு போகிற இடம், இப்படி எங்கே போனீங்கனாலும் ஒரு சிம்பிள் பிரின்சிபல், ஒரு சிம்பிள் ஸ்மைல், அதுக்கு அடுத்தது ஒரு சிம்பிள் சரி, அவ்வளோதான். ஒரு ஸ்மைல் பண்ணுங்க, அதுக்கப்புறம் அவங்க சொல்கிறத சரின்னு சொல்லுங்கள். கண்டிப்பாக நிச்சயமாக வந்து வேற லெவல் உங்களை கொண்டு போய் விடும். எதுக்கு சிரிக்க சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்களா, கண்ணாடி தான். நாம கண்ணாடிக்கு முன்னாடி நீங்கள் நின்று என்ன பண்ணுறீங்களோ அதே தான் தினமும் உங்களுக்கு நடக்கும். நீ உங்கள் ஃப்ரெண்டை பார்த்து சிரிச்சிங்கன்னா அந்த ஃப்ரெண்டு சிரிப்பா அப்படி. இதே நீங்கள் உங்கள் சீனியரை பார்த்து முறைச்சிங்கன்னா அவர் முறைப்பா அப்படி. அதே நீங்கள் உங்கள் சீனியரை பார்த்து சிரிச்சு பாருங்க, என்னடா டெய்லியும் சிரிக்கிறானே அப்படின்ட்டு ஒரு நாள் ஒரு தடவை நாள் அவர் கோபமாக இருந்தால் கூட சிரிச்சிருவார். அது மாதிரி தான் நம்மளுடைய ஆசிரியர் பெருமக்களிடமும் அன்பாக இருக்கணும். அது மாதிரி இருந்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கை தரம் வந்து கண்டிப்பாக உயரும். எப்படியெல்லாம் நாம் வந்து முன்னேறலாம் அப்படிங்கிற காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்மளுடைய டைமிங், எந்த இடத்துலையுமே நம்மளுடைய டைமிங் மிஸ் பண்ணக்கூடாது. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா பாசிட்டிவ் ஆட்டிடியூட். பாசிட்டிவ் ஆட்டிடியூட்னா அது சக்தி பாலிடெக்னிக்கில் படித்த ஸ்டூடெண்ட் தான் எதிர்பார்க்குறோம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா எங்கிட்ட வந்து வேலை செய்கிற அதிகமான பேர் சக்தி பாலிடெக்னிக் ஸ்டூடெண்ட் தான். அந்த பாசிட்டிவ் ஆட்டிடியூட் எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் சொன்னது மாதிரி தான். அந்த சரிங்க, அதுக்கப்புறம் எது சொன்னாலும் நீங்கள் பாசிட்டிவாக தான் சொல்லணும். நெகட்டிவ்ங்கிறது எந்த இடத்துலையும் நீங்கள் பயன்படுத்தக்கூடாது, ஒரு இடத்துலையும் கூட சிந்திக்கக்கூடாது. பைக்கில் போனால் உழுவுன்னு தெரிஞ்சால் நம்ம எதுக்கு பைக்கில் போகிறோம், பஸ்ஸில் போனால் உழுவுன்னு தெரிஞ்சால் எதுக்கு பஸ்ஸில் போகிறோம். ஸோ அது மாதிரியான நெகட்டிவ் இருந்துச்சுன்னா என்ன ஆகும், நம்மளுக்கே பயம் வர ஆரம்பிச்சிடும். ஸோ பயங்கிறது இருக்கவே கூடாது.
மூணு விஷயத்துக்கு பயப்படலாம். ஒன்று, பொய் சொன்னால் பயப்படணும். இன்னொன்று, தவறு செஞ்சால் பயப்படணும். இன்னொன்று, ஒன்றுமே செய்யலைன்னா பயப்படணும். ஸோ இந்த மூணு விஷயம்தான். ஏன்னா ஒன்றுமே செய்யலைன்னா நாம் ஏதோ ஒரு பொய் சொல்லுவோம். பொய் சொன்னால் அந்த பொய்யை மறைக்கிற 10 தடவை சொல்லுவோம். ஏதோ ஒரு தவறு செஞ்சுட்டு அதுக்கும் பொய் சொல்லுவோம். ஸோ இது மாதிரியான விஷயங்களை வந்து நீங்கள் தவிர்த்துட்டீங்கன்னா உங்களுடைய க்ரோத் வந்து வேற லெவலில் இருக்கும். ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எக்ஸாம்பிள் நானே வந்து ஒரு தடவை ஒரு பொய் சொல்லிட்டேன் அப்படின்னா அந்த பொய்யை மறைக்கிறதுக்கு பல தடவை அந்த பொய்யை சொல்லணும். அதுக்கு பதிலாக உண்மையை சொல்லி ஒரு தடவை திட்டு வாங்கிட்டீங்கன்னா அது உங்களுக்கு ஈஸியாக போயிடும். அடுத்த தடவை இருந்து அதை நீங்கள் பழக்கப்படுத்திக்கிங்க. உண்மையே சொல்லி திட்டு வாங்கிக்கலாம் பேசாமல். யார் திட்டுறாங்க? நம்மளுடைய வாத்தியார் தான் திட்டுறாங்க, நம்மளுடைய அப்பா அம்மா தான் திட்டுறாங்க. நீங்கள்லாம் எக்ஸாம்பிள் எங்கள் தொழிலில் வந்து வெளியில் போய் பார்த்தீங்கன்னா, நான் போய் கட்டடத்தில் வேலை செய்கிற ஆளை திட்டினாலும் அவன் என்னை திட்டுவான் திருப்பி, நான் அக்கட்ட வெளியே வந்ததுக்கப்புறம். அதே மாதிரி ஒரு கிளைண்ட்டுக்கிட்ட போனாலும் வேலை சரியாக செய்யலைன்னா அவங்க திட்டுவாங்க. ஸோ நாம் எத்தனையோ பேர்கிட்ட போய் திட்டு வாங்குறோம். நம்மளுடைய சொந்த பந்தம், நம்மளுடைய ஃப்ரெண்ட்ஸு, நம்மளோட உறவினர்கள், நம்மளுடைய அப்பா அம்மா, நம்மளுடைய வாத்தியார்கள் திட்டுற போது நம்மளுக்கு ஏன் கோபம் வருது? கோபங்கிறது வரவே கூடாது. கோபம் வந்துச்சுன்னா நாம் இங்கே வரவே கூடாது. புரிஞ்சுட்டீங்களா? நாம் படிக்க வந்திருக்கிறோம். இங்கே படின்னு சொன்னால் நம்மளுக்கு கோபம் வரதான் செய்யும். அந்த கோபம் வந்துச்சுன்னா இங்கே வரவே கூடாது. அதுதான் நம்ம மீனிங்கு. ஸோ நீங்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா பல ஸ்கூல்ல இருந்து வந்திருப்பீங்க. இங்கே எல்லாருமே வந்து ஒருங்கிணைஞ்சு உட்காந்துட்டு இருக்கிறீங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஸ்கூல், ஒவ்வொருத்தருடைய டேஸ்ட் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். ஸோ எல்லாமே வந்து ஒரு வேவ்லென்த்துக்கு வந்து வர்றதுக்கு அந்த வைப்பு வந்து வரணும் அப்படின்னா கொஞ்சம் டைம் ஆகும். எடுத்த உடனே ஆகாது. உங்களை வந்து வாத்தியார் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறதுக்கு, வாத்தியார் வந்து உங்களை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறது ரெண்டுமே வந்து லேட் ஆகும். நீ வந்து உடனே வந்து நம்ம ப்ரொஃபஸர்ஸ் எல்லாம் உங்களை வந்து உடனே வந்து நம்பிட மாட்டாங்க. நீங்கள் வந்து நடிக்கிறீங்களா, இல்லை படிக்கிறீங்களா, இல்லை எப்படி நீங்கள் நடக்கிறீங்க அப்படிங்கிறத பார்த்துட்டு தான் அவங்க வந்து உங்களை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு தகுந்த மாதிரி அவங்களை உங்களை கொண்டு போக முடியும். ஏன்னா சில பேர் வந்து சில விதமாக இருப்பாங்க. எல்லாருமே அந்த வயசுல இருக்கிறதா. நானும் அந்த வயசுல உங்கள் வேலை உங்களை மாதிரி இருந்தது தான், பொய் பேசினதான், பின்னாடி டெஸ்கில் உட்காந்து தூங்குனதான், எல்லாமே பண்ணினதான். இருந்தாலும் அதை எல்லாமே வந்து எல்லாரும் சரி பண்ணிட்டாங்க. என்னென்ன நாம் பண்ணோமோ எல்லாமே சரி பண்ணிட்டாங்க. சரி பண்ணதுனால தேர்ட் இயர் முடிச்சு போகும்போது பார்த்தீங்கன்னா நாம் வந்து நல்ல அவுட்ஸ்டாண்டிங் ஸ்டூடெண்ட்டாக போக முடிஞ்சது. அதனால் எந்த டிபார்ட்மெண்ட்டுமே இன்னைக்கு மோசம் கிடையாது. சிவில் டிபார்ட்மெண்ட் எடுத்தாலும் சரி, மெக்கானிக்கல் டிபார்ட்மெண்ட் எடுத்தாலும் சரி. அதுக்கடுத்து நீங்கள் வந்து நம்மளுடைய triple E, computer science, ECE, agri, metallurgy இப்படி அனைத்து டிபார்ட்மெண்ட்டிலுமே நல்ல டிபார்ட்மெண்ட் தான். நீங்கள் எதை சூஸ் பண்ணியிருந்தாலும் அதில் நீங்கள் பிரைட்டாக இருக்கணும். நாம் சூஸ் பண்ணிவிட்டு அடடா இங்கே வந்து உட்காந்துட்டு சிவில் எடுத்துகிட்டு இங்கே வந்து உட்காந்துட்டு மெக்கானிக்கல் போயிருந்தாகும், மெக்கானிக்கல் எடுத்துகிட்டு உட்காந்துட்டு இங்கே வந்து நாம் மெட்டலர்ஜி போயிருந்தாகும், மெட்டலர்ஜி எடுத்து உட்காந்துட்டு இங்கே வந்து எலக்ட்ரிக்கல் போயிருந்தாகும். நாம் ஒரு தடவை முடிவு பண்ணிட்டோம், அதை வந்து நாம் வந்து எப்பவுமே மாற்றக்கூடாது. முடிவு பண்ணிட்டு அது ஸ்ட்ராங்காக இருக்கணும். அந்த ஸ்ட்ராங்கில் நாம் உறுதியாக நாம் ஒர்க் பண்ணணும். டெடிக்கேட்டடாக நீங்கள் ஜாலியாக படிங்க. ஒன்றும் இங்கே ஒன்றும் இப்போ 11th 12th மாதிரி உங்களுக்கு கிடையவே கிடையாது, ஒரு ஸ்ட்ரெஸ்ஸும் கிடையாது. ஹோம்ஒர்க் இது மாதிரி எல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். அதனால் நீங்கள் ஜாலியாக படிக்கலாம். இங்கே வந்து நிறைய ஸ்போர்ட்ஸ் ஆக்டிவிட்டிஸ் எல்லாம் இருக்குது, அதையும் நீங்கள் பங்கு விட்டுக்கலாம். வர்றது வந்து எதுக்காக அப்படின்னு பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து ஜாலியாக லேர்ன் பண்ணீங்கன்னா நீங்கள் வந்து வேறு லெவலில் போயிடலாம். நீங்கள் வந்து ஸ்ட்ரெஸ் போட்டுக்கவே தேவையில்லை. அன்னன்னைக்கு கொடுக்குறது அன்னன்னைக்கு முடிச்சிட்டிங்கனாலே வேலை முடிஞ்சது. நாங்களும் அப்படி தான் பண்ணுவோம். ஒரு கேப் கிடைச்சதுன்னா அந்த வேலையை அப்போவே முடிச்சுட்டு சாயங்காலம் நேரம் எப்படி வேலையெல்லாம் யோசனை பண்ணுவோம். ஆனால் அந்த வேலையை முடிக்காமல் வச்சுட்டு யோசனை பண்ண மாட்டோம். ரெக்கார்டு எழுத சொன்னால் ரெக்கார்டு எழுதி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நாங்கள் யோசனை பண்ணுவோம். அது மாதிரி ஃபஸ்ட்டு ஒர்க்கு நெக்ஸ்ட்டு எல்லாமே அப்படிங்கிற மாதிரி வச்சுட்டு நீங்கள் பண்ணீங்கன்னா ஈஸியாக இருக்கும். இதில் வந்து டே ஸ்காலர் ஸ்டூடெண்ட்டாக இருந்தாலும் சரி, ஹாஸ்டல் ஸ்டூடெண்ட்டாக இருந்தாலும் சரி, எல்லாருக்குமே வந்து இங்கே சம வாய்ப்பு இருக்குது காலேஜில். அதை நீங்கள் வந்து சரியான முறையில் பயன்படுத்திக்கணும். எல்லாருக்குமே பிளேஸ்மெண்ட் இருக்குது. யாருக்கு வேலை இல்லைனாலும் நான் வேலை வாங்கி கொடுக்குறதுக்கு எங்களை மாதிரி அலுமினிஸ் நிறைய இருக்கிறாங்க. இன்னைக்கு காலையில் வந்து தான் சொன்னாங்க, ஒரு சிவில் டிபார்ட்மெண்ட்டில் நம்மளுக்கு வந்து ஒரு ஸ்டூடெண்ட் இருக்கிறாங்க தினேஷ் அப்படின்னு சொல்லிட்டு. அவர் வந்து கொஞ்சம் வாய் பேச முடியாது, மற்றபடி அவர் வந்து எல்லா ஒர்க்கும் அவர் நல்லா செய்வார் அப்படின்னாங்க. உடனே என்னுடைய ஃப்ரெண்டு இங்கே ஆப்புடல், எந்த ஊர்னு கேட்டேன், ஆப்புடல்னு சொன்னாங்க. உடனே நான் ஃப்ரெண்டை கூப்பிட்டேன், மாப்பிள்ளை எங்கே இருக்கிறேன்னு கேட்டேன். இங்கே தான் இருக்கிறேன்னா அப்படி என் ஒய்ஃபு ஆஃபீஸில் இருக்கிற அப்படி இப்படி பையன் இங்கே இருக்கிற அப்படி நம்ம சண்முகம் சார் சொன்னார் அப்படின்னு சொன்னேன். உடனே ஒய்ஃப் அங்கே ஆஃபீஸில் இருக்கிற அப்படி அனுப்பிச்சுடு, நாம் நம்ம ஆஃபீஸில் வச்சுக்கலாம், ஆப்போட லோக்கல் தானே, நாம் வச்சுக்கலாம் அப்படின்னாரு. இது மாதிரி உடனே அடுத்த செகண்ட் ஒரே நிமிஷத்தில் நம்ம வேலை வாங்கி கொடுத்துட்டோம். அதுக்கு அடுத்த போல் பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு கிரிக்கெட் டோர்னமெண்ட் இங்கே வந்து நடத்தினோம். ஸ்டேட் லெவலில் வந்து எல்லா பொறியாளரும் வந்திருந்தாங்க. அதில் வந்து இங்கே நம்ம கிரவுண்டு வந்து நம்மளுக்கு வந்து இந்த கிரவுண்டும் இந்த கிரவுண்டும் நம்மளுக்கு ஃப்ரீயாக கொடுத்தாங்க. ரெண்டு கிரவுண்டுமே பார்த்தீங்கன்னா எல்லா காம்படிஷன் வந்து கிட்டத்தட்ட ஒரு மாத காலமாக நடந்துச்சு. அதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா காலேஜில் எல்லா விதமான ஒத்துழைப்பு கொடுத்தாங்க. அந்த டைமில் வந்து நாங்கள் கேம்பஸ் இன்டர்வியூ மாதிரி இங்கே வந்துக்கிறையில் வச்சு இங்கே இன்டர்வியூ பண்ணோம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கம்ப்யூட்டர் சயின்ஸ் படித்து ஒரு பொண்ணு வந்து கள்ளிப்பட்டியில் இறங்காட்டூரில் இருக்குது. அது சரி நம்ம ஆஃபீஸ்க்கு யூஸ் ஆகுமே நான் எடுத்துட்டேன்.
எடுத்துகிட்டு ஆஃபீஸ்க்கு யூஸ் ஆகுமேன்னு எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் அந்த பொண்ணு ஃபோன் பண்ணிச்சு. இப்போ முடிச்சுட்டு அப்புறம் பார்த்தா நம்ம ஆஃபீஸில் வந்து வேக்கன்சி வந்து குறையவே இல்லை, அப்படியே இருந்துச்சு. சரி என்ன பண்ணலாம் அப்படின்ட்டு கோபிலேயே சாஃப்ட்வேர் கம்பெனி இருக்குது, அவர் கூப்பிட்டேன். இப்படி நம்ம லோக்கலில் நம்ம வில்லேஜ்லேருந்து வர்றாங்க பொண்ணு அப்படின்னு சொன்னேன். சொன்ன உடனே அவர் சொன்னார், மாப்பிள்ளை எனக்கு அனுப்பிச்சுடு, எனக்கு வேணும் தேவைதான் அப்படின்னு. அப்படி அனுப்பிச்சுட்டேன். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அவர் பெரிய மீட்டிங்லேயே என்னை பற்றி புகழ்ந்து பேசினார். எனக்காக அவர் போய் இன்டர்வியூ வச்சு ஒரு பொண்ணை எடுத்துகிட்டு வந்து எனக்கு வேலைக்கு கொடுத்தாரு. டிப்ளமோ கம்ப்யூட்டர் சயின்ஸ் முடிச்சுட்டு சாஃப்ட்வேர் கம்பெனியில் வந்து வேலை கொடுத்துருக்கிறோம்னா எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது அப்படின்னு அவர் ரொம்ப பாராட்டினார். அவர் கோபியில் இருந்துட்டு அவர் ஆல் ஓவர் வேர்ல்டு வந்து அவர் ஆன்லைன்லேயே இங்கே ஒர்க் பண்ணுறாரு. ஸோ இப்பேற்பட்ட வாய்ப்புகள்லாம் வந்து நம்ம காலேஜில் நம்ம அலுமினிஸ் மூலிமா நம்மளுக்கு ஏகப்பட்ட வாய்ப்புகள் வந்து கிடக்குது. அதனால் அனைவரும் இந்த நேரத்தில் வந்து அதை பயன்படுத்திங்க. நீங்கள் இங்கே வந்திருக்கிறீங்க, இந்த காலேஜ் வந்து உங்களுக்கு நிச்சயமாக ஒரு நல்ல பிளாட்ஃபார்மாக அமைச்சு கொடுக்குங்கிறதுல எந்த வித மாற்று கருத்தும் இல்லை. அதனால் எல்லாருமே வந்து சிறப்பாக வரணும் அப்படிங்கிறத இந்த நேரத்தில் கூறிக்கொண்டு வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
Thank you for your inspiring speech. Your words have left a positive impact on your students. We are confident that they will carry your advice and forward in their studies and future careers, sir. Thank you, sir.